Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மைதா, கோதுமை, ரவை, வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தாமல் நல்லா பஞ்சு மாதிரி சூப்பரான ஒரு சாக்லேட் கேக் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முதல்ல மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் 1/4 லிட்டர் கப்பில் 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். முட்டை சாப்பிடாதவங்க இதுக்கு பதிலாக அரை கப் அளவுக்கு புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க. இது கூட 2 சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதில் அரை கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெய். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் இல்லைன்னா பட்டர் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். கொக்கோ பவுடருக்கு பதிலாக நீங்கள் வந்து 2 பூஸ்ட் பாக்கெட் கூட யூஸ் பண்ணலாம் இல்லைன்னா. இப்போது நல்லா இதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நார்மலாக நம்ம செய்கிற கேக்குக்கு பார்த்திங்கன்னா 1 கப் மாவுக்கு 1/4 கப் எண்ணெய் தான் எடுப்போம். இது வந்து நம்ம ராகி மாவில் செய்கிறதுனால ராகி மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வர வரன்னு இருக்கும். அதனால் நம்ம அரை கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கோம். இப்போது நம்ம அந்த மாவு கூட ஒரு ஜல்லடை வச்சுட்டு 1 கப் ராகி மாவு சேர்த்துக்கோங்க. கூட 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா உங்களுக்கு பால் வந்து தேவைப்படாது, கரெக்டாக இருக்கும் மாவு கலந்து எடுக்கிறதுக்கு. நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் மாவு எடுத்து விடும்போது ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் மாவு இருக்கணும். ரொம்பவும் லூஸாக இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக இருந்தால் தான் கேக் மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து கேக் வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கேக் டின் இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்க சில்வர் பாத்திரமோ இல்லை அலுமினிய பாத்திரமோ அடியில் சமமாக இருக்க மாதிரி ஏதாவது டிஃபன் பாக்ஸ் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக அந்த ராகி மாவை அடிப்பக்கம் மட்டும் லைட்டாக தூவி விட்டுருக்கேன். ரொம்ப நம்ம மாவு சேர்த்துட்டாலும் கேக் வந்து சாப்பிடும்போது அந்த மாவோடைய டேஸ்ட்டு தெரியும். அதனால் அடிப்பக்கம் லைட்டாக மட்டும் தூவிக்கோங்க. அப்போ தான் கேக் வெந்ததுக்கப்புறம் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ அந்த கேக் பாத்திரத்துக்குள்ளே நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை வந்து சேர்த்துருங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரே பாத்திரத்தில் பெரிய பாத்திரத்தில் வேக வைக்கலாம். இல்லைன்னா சின்ன சின்ன கப்பில் கூட நீங்கள் வேக வச்சு எடுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண நட்ஸை தூவிக்கலாம். இப்போ கேக் வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணாத குக்கர் இல்லைன்னா அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் வச்சுட்டு உள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டு அந்த குக்கர் மூடி போட்டு மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் சூடு பண்ணுங்கள். குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேக் பாத்திரத்தை உள்ளே வச்சுருங்க. ஓரத்தில் குக்கரில் ஒட்டாத மாதிரி பாத்திரத்தை நடுவில் வச்சுக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 50லேருந்து 55 நிமிஷம் வரைக்கும் இதை வேக வச்சுக்கலாம்.
மூடியில் பார்த்தீங்கன்னா கேஸ்கட் விசில் ரெண்டுமே இருக்கக்கூடாது. இப்போ சரியாக எனக்கு 55 நிமிஷம் ஆச்சுங்க. ஒரு கத்தி வச்சு செக் பண்ணி பாருங்கள். குத்தி மாவு வந்து ஒட்டாமல் வந்துருச்சுன்னா கேக் வந்து நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த கேக்கை வெளியில் எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஓரங்களை கத்தியை வச்சு லைட்டாக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு தட்டில் வந்து மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி மாற்றிட்டு லைட்டாக அந்த பாத்திரத்துக்கு மேலே தட்டினீங்கனாலே கேக் அழகாக உங்களுக்கு ஒட்டாமல் வந்துடும். இப்போ பாருங்கள், கேக் சூப்பராக ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ அதை அப்படியே நம்ம வந்து திருப்பிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பராக நல்லா டேஸ்டியான ஒரு சாக்லேட் கேக் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த கேக் சாப்பிட்றதுக்கு ப்ரௌனி சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோடைய அளவுகள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இந்த cakerecipe உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.